சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஆசைகள் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. இதுவரை நினைத்து இருந்தால் எப்பொழுது நிறைவேறும் என்று நான் தேதியும் சொல்லிவிட்டேன். உன்னுடைய ஆசைகளில் பல ஆசைகள் உனக்கு நீ ஆசைப்படுவது ஒன்றும் தவறெல்லாம் இல்லை. மனிதர்கள் ஆசைப்படத்தான் செய்வார்கள். நீ உனக்கு தேவையானதை ஆசைப்படுகிறாய், ஆனால் எப்பொழுது நடக்கும் என்று ஒரு பயத்துடன் இருக்கிறாய். நிச்சயமாகவே நடக்கும், அதுவும் படிப்படியாக நடக்கும். எதுவுமே ஒரே நாளில் நடந்து விடாது அல்லவா? நிச்சயமாக நீ நினைப்பது ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளாக நடக்க ஆரம்பிக்கும். உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. என்னுடைய குழந்தையே, உன்னுடைய சிரிப்பான முகத்தை நான் பார்க்க வேண்டும். இதுவரை அழுது என்னிடம் கேட்ட உன்னுடைய கண்ணீரால் என் கால்களையே நனைத்து விட்டாய். அவ்வளவு கண்ணீரை நீ என் மீது கொட்டி நான் மனம் இறங்காமல் இருப்பேனா? நான் நீ அழுதாலும் சரி அழுவாவிட்டாலும் சரி உனக்கு செய்வதை நான் செய்யத்தான் போகிறேன். எதற்காக அழுகிறாய்? இந்த சாயப்பாவை நம்பி வந்து விட்டாய் என்றால் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கையில் இருங்கள். அதை விட்டுவிட்டு அழுதால் என்ன செய்ய முடியும்? தேவையில்லாத அழுகை நீதான் சிந்தித்து கொண்டிருக்கிறாய். என்னுடைய குழந்தைக்கு நான் செய்வேன். என்னுடைய குழந்தைகள் அனைவருமே என்னை யாருமே அவ்வளவு நெருங்கவே முடியாது. என்னை ஆசைப்பட்டு ஒரு சிலையையோ ஒரு படத்தையோ ஒரு வீட்டில் வாங்கி வைத்தாலும் நான் அங்கு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தான் அங்கிருப்பேன். புரிகிறதா? நான் அங்கு இருக்க பிடிக்கவில்லை என்றால் அங்கே இருக்கவே மாட்டேன். நானாகவே வந்து விடுவேன். உன்னிடம் நான் இருக்கிறேன், முழுமையாக இருக்கின்றேன். உன் வீட்டை சுற்றி என்னுடைய வளையங்கள் இருக்கிறது. உன்னை சுற்றி என்னுடைய வளையங்கள் இருக்கும் பொழுது எதையுமே நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய ஆண் தெய்வமாகவும் உன்னை காவல் காக்கும் தெய்வமாகவும் உனக்கு அனைத்து விஷயங்களையும் செய்து தரும் ஒரு நல்ல தெய்வமாகவும் உன்னுடைய அப்பாவாகவும் நான் இருப்பேன். அதை நீ மறந்து விடாதே. சின்ன சின்ன விஷயத்திற்கும் பெரிய விஷயமும் எதுக்குமே அழாதே. எனக்கு சின்ன விஷயமும் பெரிய விஷயமும் எல்லாமே ஒன்றுதான். நீதான் அதை பிரித்து பிரித்து பார்க்கிறாயே தவிர நான் அதை சமமாகத்தான் பார்ப்பேன். எனக்கு பெரிய விஷயமும் ஒன்றுதான், சிறிய விஷயமும் ஒன்றுதான். நீ அதை மலையாக எல்லாம் பார்க்காதே. நீ எப்பொழுதும் ஒரு பிரச்சனை வந்தால் அதை பிரச்சனையாக பார்க்காதே. ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கான உதவிகளை நான் உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை நிச்சயமாகவே உன்னுடன் வாழ்க்கையிலிருந்து எடுத்து விடுவேன். நான் அதற்குத்தானே இருக்கிறேன். கஷ்டத்தை கொடுக்கவோ இருக்கிறேன். சீக்கிரமாக பார், அனைத்துமே உன் வாழ்க்கையில் சுகமாகத்தான் நடக்கும். எப்பொழுதுமே நான் எதையுமே நடக்காது என்று சொல்ல மாட்டேன். சில சமயங்கள் எனக்கு கோபம் அதிகமாக வரும். ஏன் தெரியுமா? என் மீது நீ நம்பிக்கை இல்லாத பட்சத்திலும் என் மீது சந்தேகப்படும் பொழுதும் நான் செய்யும் விஷயங்களை செய்கிறேன் என்று சொல்லியும் அதற்கு பொறுமை இல்லாத பொழுதும் எனக்கு கோபம் வரும். இப்பொழுது எனக்கு உன் மீது ஒரு கோபம் கிடையாது.
நீதான் தேவையில்லாமல் அழுதபடியே இருக்கின்றாய். நீ அழும்போதுதான் கஷ்டமாக இருக்கும். இவ்வளவும் சொல்கின்றேன், ஏன் இந்த குழந்தை இவ்வளவு அழுகையுடனே இருக்கிறது என்று கண்ணீரை துடைத்துக்கொள். உனக்கான நல்ல பதிலை சீக்கிரமாகவே கிடைக்கும். உனக்காக நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.